மாண்மிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து தூய்மை பணியாளர்களுக்கு என்று தனியாக இப்பேற்பட்ட சிறப்புமிக்க திட்டமாக உணவு வழங்கும் திட்டத்தை துவங்கி வைக்க இருக்கிறார்கள் வரக்கூடிய பதினைந்தாம் தேதி வந்து இத்திட்டம் வந்து மான்மிகு துணை முதலமைச்சர் அவர்களால் இத்திட்டம் வந்து துவங்கி வைக்கப்பட இருக்கிறது தூய்மை பணியாளர்களுக்கிடையே வந்து இது நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது எத்தனையோ காலகட்டங்களில் தூய்மை பணியாளர்கள் எந்த ஒரு உணவும் இல்லாமல் ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் பணியில் ஈடுபடக்கூடிய சூழல் இருந்தது இன்றைக்கு அவர்களுக்காக தனித்துவமாக திட்டத்தை கொண்டு வந்து வரக்கூடிய பதினைந்தாம் தேதி வந்து செயலுக்கு கொண்டு வர இருக்கிறார் விக்டோரியா மாலும் வந்து பணிகள் நிறைவேறப்பட்டிருக்கு ஒரு சிறு பணிகள் வந்து முடிக்க வேண்டிய சூழல் இருக்கு அதுவும் இந்த மாதத்துக்குள் இல்ல வர மாதத்துல வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் துவங்கி வைக்கப்படும் கனமழை இருக்கும் கனமழை அதிகாரிகளுக்கு என்ன உத்தரவு நவம்பர் இந்த மாதம் மழை பொறுத்தீங்கன்னா கடந்த முறையை விட இந்த முறை வந்து மழை கொஞ்சம் கம்மியாக தான் பெய்ஞ்சிருக்கு வரக்கூடிய நாட்களில் வந்து நம்மளுக்கு ஐந்து நாள் மழை இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் மூலயமா தெரிவித்திருக்கிறாங்க மாநகராட்சி சார்பாக வந்து ஆகஸ்ட் மாதம் முதலே வந்து முன்னேற்பாடு நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது மழை வரக்கூடிய சூழல் பார்த்து தான் அடுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்